Hello everyone, welcome to Level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். தமிழக அரசின் கால்நடை பண்ணை அமைக்கும் திட்டத்திற்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ 2.5 லட்சம் வரைக்கும் மானியம் கொடுக்க போகிறாங்க. அதுபோக தமிழ்நாட்டில் ஒரு 10,000 பண்ணைகளை அமைக்கிறதுக்கு இளைஞர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா கால்நடை பண்ணைகள் அமைக்க இளைஞர்களுக்கு அரசு அழைப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் ஒன்று வெளியாக இருக்குது. இது எப்போ நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை 5ஆம் தேதி வந்து நடந்தது. அமைச்சர் மனோ தங்கராஜ் அந்த அறிக்கையில் வெளியிட்டிருக்கிறது என்ன அப்படின்னா, உலக சந்தை பால் உற்பத்தியில் தமிழகத்தை முன்னோடி மாநிலமாக கொண்டு செல்ல படித்த இளைஞர்கள், பெண்கள், தொழில் முனைவோர் பால் உற்பத்தியில் ஈடுபட வேண்டும். இவ்வாறு முன்வருவோருக்கு பால்வளத்துறை உறுதுணையாக செயல்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பல்வேறு துறை சார்ந்த திட்டங்களின் மானியங்களை ஒருங்கிணைத்து தாட்கோ வழியே ஆதி திராவிடர்களுக்கு திட்ட மதிப்பீட்டில் 30% அல்லது 2.25 லட்சம் ரூபாய், இதில் எது குறைவோ அது மானியமாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுபோக பழங்குடியினர் திட்ட மதிப்பீட்டில் 50% அல்லது 3.75 லட்சம் ஆகியவற்றில் எது குறைவோ அது மானியமாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா டாம்கோ திட்டத்தின் கீழ் சிறுபான்மையினருக்கு 6% வட்டியில் கடன் வழங்கப்படுகிறது. அதுக்கடுத்ததாக பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபினருக்கு 6% வட்டியில் வங்கிகள் வழியாக கடன்கள் வழங்கப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. படித்த இளைஞர்களுக்கு மாவட்ட தொழில் மையம் வழியாக 15% முதல் 35% வரை திட்ட மதிப்பீட்டில் மானியத்துடன் கூடிய வங்கி கடன் வழங்கப்படுகிறது. மேலும் காப்பீடு, மருத்துவ உதவிகள், பண்ணை அமைக்க தேவையான ஆலோசனைகள், பயிற்சிகள் வழங்கப்படும். இவற்றின் வழியாக குறைந்தது 10,000 புதிய கால்நடை வளர்ப்போரை உருவாக்க திட்டமிட்டுள்ளோம் அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் மனோ தங்கராஜ் சொல்லியிருக்காரு. ஸோ அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இந்த நியூஸில் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ முதல்ல அதாவது தாட்கோ திட்டத்தின் மூலம் பார்த்தீங்கன்னா ஆதி திராவிடராக இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த திட்ட மதிப்பீட்டில் ஒரு 35% அல்லது 2.25 லட்சத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா எது குறைவோ வந்து அதை மானியமாக வந்து வழங்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா பழங்குடியினர் பிரிவில் இருக்காங்கன்னா 50% அல்லது 3,75,000 ரூபாயில் இதில் எது குறைவாக இருக்கோ அது வந்து மானியமாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த கால்நடை வளர்ப்புக்காக சொல்லியிருக்காங்க. அதாவது கால்நடை பண்ணை அமைக்கிறதுக்கு வந்து இந்த திட்டத்தை வந்து செயல்படுத்தியிருக்காங்க. டேம்கோன்னு ஒன்று இருக்குது. ஸோ அந்த திட்டத்தின் மூலம் பார்த்தீங்க அப்படின்னா சிறுபான்மையினருக்கு கடன் திட்டங்கள் குறைந்த வட்டியில் 6% கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பிசி, எம்பிசி கேட்டகரி, டிஎன்சி இவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 6% வங்கி கடன்கள் மூலம் வழங்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிக் மூலம் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது படித்த இளைஞர்கள்லாம் இருக்காங்க அப்படின்னா 15 முதல் 35% திட்ட மதிப்பீட்டில் மானியத்துடன் கூடிய வங்கி கடன் வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுபோக காப்பீடு, மருத்துவ உதவி, பண்ணை அமைக்க தேவையான ஆலோசனை, பயிற்சி இது எல்லாமே பார்த்திங்கன்னா வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் இதுக்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒரு 10,000 புதிய கால்நடை வளர்ப்போரை உருவாக்க திட்டமிட்டுள்ளோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு ஒன் பை ஒன்னாக நம்ம வெப்சைட்டில் பார்ப்போம். ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா தாட்கோ, அதாவது தமிழ்நாடு ஆதி திராவிடர், அதாவது அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 30% மானியத்தில் வந்து இது கொடுக்குறாங்க. 2.25 லட்சமாக வந்து மானியமாக வந்து கொடுக்குறாங்க. ஸோ அவங்கெல்லாம் இந்த வெப்சைட்டில் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு செய்தி வெளியீடு தான் கொடுத்துருக்காங்க. அப்ளை பண்ணுறதுக்கான எந்த ஒரு அறிவிப்புமே வரல. ஸோ வரும்போது கண்டிப்பாக நம்ம சேனல் மூலமாக நம்ம அதை வந்து தெரிவிப்போம். எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு வழிமுறைகள்லாம் நம்ம பார்ப்போம். அதுக்கடுத்ததாக TAMCO, Tamil Nadu minority economic development corporation. So அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா, அதாவது தமிழ்நாடு சிறுபான்மையினர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகம், அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சிறுபான்மையினராக இருந்தாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு அமௌண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ 50% மானியம் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா micro small and medium enterprises டிபார்ட்மெண்ட்டுக்கு கீழே வரக்கூடிய UYEGP, அதாவது unemployment youth employment generation programme, அதாவது வேலைவாய்ப்பற்ற இளைஞர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 6% வட்டி கடன் கொடுத்து அவங்களுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு தொழில் முனைவோராக ஊக்குவிக்கணும் அப்படிங்கிறது இந்த திட்டத்தோட முக்கிய நோக்கமாகவே வைக்குது. ஓகேங்களா? ஸோ அதனால் நீங்கள் வந்து கால்நடை வளர்ப்பதில் மிகவும் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து உங்களுக்கு, அதாவது நீங்கள் வந்து டேம்கோ திட்டத்துலேயோ அல்லது MSMEலையோ, அப்படி இல்லை அப்படின்னா தாட்கோலையோ, ஸோ இந்த ஆதிதிராவிடர் நலத்துறையிலையோ நீங்கள் எதில் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் எந்த ஒரு கேட்டகரியாக இருந்தாலும் BC, MBC, SC, ST யாராக இருந்தாலுமே வந்து இந்த திட்டத்துக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான ப்ரொசீஜர் அப்படிங்கிறது இன்னும் இது வரைக்கும் தமிழக அரசு தரப்புலேருந்து எதுவும் கொடுக்கல. கண்டிப்பாக ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் பார்த்தீங்க அப்படின்னா செப்பரேட் செப்பரேட்டாக வந்து கொடுப்பாங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் ஒரு 10,000 இளைஞர்களை இந்த மாதிரி கால்நடை பண்ணை அமைக்கிறதுக்கான இந்த திட்டத்தில் பயனாளிகளை எடுக்க போகிறாங்க. ஸோ உங்கள் மாவட்டத்துக்கும் பார்த்தீங்க அப்படின்னா விரைவில் வந்து இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட மாவட்ட வெப்சைட்லேயோ நீங்கள் இந்த மாதிரி தாட்கோ, டாம்கோ, MSME வெப்சைட்டில் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.